லாஸ்ட் 2 டேஸில் வந்து நிஃப்டி 350 பாயிண்ட்ஸும் சென்செக்ஸ் வந்து 1000 பாயிண்ட்ஸ்க்கு மேலே வந்து நெகட்டிவ் பயங்கரமாக விழுந்துட்டாங்க. அது நம்மளுடைய டாப் 500 ஸ்டாக்ஸ் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் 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 நேற்று பொறுத்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் எடுத்துருக்காங்களே, ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து இன்றைக்கி பாசிட்டிவாக மாறி இருக்கு, ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நெகட்டிவ்லாம் இருக்குது. நிஃப்டி என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம், வீடியோக்குள்ள போகலாம். லாஸ்ட் 2 டேஸாக மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமான நெகட்டிவ். எல்லாரோடைய போர்ட்ஃபோலியோமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் இருக்குது. அது முக்கியமாக நம்ம சொல்லும் போது திங்கக்கிழமை என்ன ஆச்சுன்னா, மார்க்கெட் வந்து காலையில் 9:15 ஓப்பன் ஆகும்போது நார்மலாக அப்படியே ட்ரேட் ஆகிட்டு இருந்த மார்க்கெட். ஏன்னா ஃப்ரைடே வந்து கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஏற்றிருந்தாங்க, அந்த RBI உடைய 25 BPS அது வந்து கட் பண்ணியிருந்தாங்க பேஸ் பாயிண்ட்ஸை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஃப்ரைடே வந்து ஒரு சின்னதாக கொஞ்சம் பாசிட்டிவாக முடிஞ்சிருது. ஆனால் நேற்று திங்கக்கிழமை என்ன சொன்னாங்கன்னா, ஓகே ப்ராஃபிட் புக்கிங்காக தான் இருக்கும், மேஜராக வேறு எந்த கன்சர்னும் இருக்காது, மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்க போது அப்புறம் வந்து ஒரு ஸ்லைட்டான ஒரு நெகட்டிவ்ல இருக்கும். ஏன்னா வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் தான் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். நம்மளுடைய மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ இல்லை வந்து செக்டரல் இண்டெக்ஸோ நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லியும் இருந்தாங்க. ஆனால் நேற்று மார்க்கெட் வந்து பார்த்தோன்னா ஒரு 12:30 1 மணிக்கும் பார்க்கும்போது நார்மலாக ஒரு 120 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அந்த மாதிரி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 மணிக்கு மேலே பார்க்கும்போது தான் திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, மார்க்கெட் அப்படியே ஃபுல்லாக ரெட்டிஷாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்மளுடைய BSE இல்லை வந்து NSEல இருக்கக்கூடிய டாப் 500 ஸ்டாக்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதில் வந்து நம்ம விரல் விட்டு எண்ணலாம், ஒரு 10 ஸ்டாக்ஸ் மட்டும் தான் வந்து பாசிட்டிவ் இருந்திருக்கும். மற்ற எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் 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 தான். சும்மா ஃபுல்லாகவே அந்த 500 ஸ்டாக்ஸில் வந்து ஒரு அஞ்சாறு தான் பாசிட்டிவ் ஓரளவுக்கு. அதுவும் ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு 0.1 0.2% தான் பாசிட்டிவ், ரொம்ப பெரிய பாசிட்டிவ்லாம் கிடையாது. அது மாதிரி தான் நேற்று க்ளோஸ் ஆயிடுச்சு. மற்ற எல்லாமே பார்க்கும்போது எல்லாமே நெகட்டிவ்ஸாக இருந்துச்சு. எல்லாருமே என்ன நினச்சா மார்க்கெட் வந்து ஏதோ ஃப்ரீ ஃபால், மார்க்கெட்டில் ஏதோ பெரிய ஒரு இதாகிடுச்சு, இம்பாக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே என்ன ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நியூஸை தேடி ஓடுறாங்க. யாருக்கும் எந்த ஒரு குழுவுமே கிடைக்கல. நாமளும் நேற்று ஃபுல்லாக மார்க்கெட்டை பார்த்துட்டு சரி என்னடா இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். நேற்று FII datas என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து நேற்று வீடியோ நம்ம பண்ணல. சரி ஓகே வெயிட் பண்ணி பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சரி இன்றைக்கி டியூஸ்டே மார்க்கெட் வந்து இன்றைக்காச்சும் ஓரளவுக்கு நல்லா நார்மலாக இருக்குதா நான் பார்த்தோன்னா இன்றைக்கி மார்க்கெட் காலையில் ஓப்பன் ஆகும்போதே வந்து பயங்கர ஒரு நெகட்டிவ் தான். அது மாதிரி ஒரு 9:40 9:45 if I'm not wrong அந்த டைமில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 210 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ், பயங்கரமாக நெகட்டிவ். அதில் பயங்கரமாக அடி வாங்குறது யாருன்னு பார்த்தோன்னா ஐடி இண்டெக்ஸ். ஏன் ஐடி இண்டெக்ஸ்னா ஐடி வந்து ரீசெண்ட் டைமில் ஒரு பயங்கரமான ரேலி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ருப்பி வந்து அந்த டிப்ரிசியேஷன் எப்போ வந்து 19ன்ற பெஞ்ச் மார்க்கை வந்து உடச்சிட்டு கீழே போச்சோ அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஐடி அண்ட் ஃபார்மா ஸ்டாக்ஸ் பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லார்ஜஸ்ட் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் தான், US market and UK market and other European countries. So அங்கேருந்து வந்து வரும்போது அங்கேருந்து யூஎஸ் டாலர்ஸில் நம்மளுக்கு பணம் வரும். அது வந்து இங்கே நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது இது இந்தியா ருபீஸில் நம்ம பார்க்கும்போது அது அதிகமாக இருக்கும் கம்பெனிக்கு. ஸோ கம்பெனியோடைய அந்த க்ரோத் வந்து EPS நம்ம ஏர்னிங்ஸ் பர் ஷேர் அதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் வந்து எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா ஐடி ஸ்டாக்ஸ் பக்கம் ஓட ஆரம்பிச்சாங்க. அதை எப்போ வந்து ருப்பி வந்து ஃபாலோ ஆச்சோ 19ன்ற பெஞ்ச் மார்க்கை உடச்சிச்சோ அப்போ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரை வந்து பயங்கரமாக ஏற்றிருந்தாங்க லாஸ்ட் 2 வீக்ஸாக. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐடியை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஓவரால் இண்டெக்ஸ்னு பார்க்கும்போது வந்து இப்போ க்ளோஸ் ஆகும்போது வந்து 1.5%. பட் மார்னிங் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2% மேலே நெகட்டிவ் இருந்தாங்க. ஏன்னா இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.7%, அதே மாதிரி டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா 1.5% சொல்லிட்டு விப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 1.75% சொல்லிட்டு எல்லாமே நெகட்டிவ்ல இருந்தாங்க. ஏன்னா எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருந்துச்சுல லாஸ்ட் ஒரு 10 டேஸாக. ஏன்னா விப்ரோலாம் பார்த்தீங்கன்னா 237 இருந்துச்சு ஒரு ஷேருடைய ப்ரைஸ். இப்போ வந்து நேற்று காலையில் நீங்கள் நம்ம காலையில் பார்க்கும்போது கூட 260 இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600 தாண்டி போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 5 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா 1300 சில்லறலேருந்து ஒரு 1400 அந்த ரேஞ்சில் இருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1450 அதுதான் வந்து இன்ஃபோசிஸோடைய பேஸ் ஆன ஒரு ஷேர் ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் மேலே போவோம், ஒரு கீழே வருவாங்க, எப்படி இருந்தாலும் ஒரு 1450 அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் ஆனால் அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600க்கு மேலே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து நிஃப்டி ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து அவங்களோட ஷேர் ப்ரைஸ் எல்லாமே விழுந்துட்டு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா வந்து திரும்ப நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதாவது டிஐஎஸ் இவங்கெல்லாம் வந்து உள்ளே துந்துருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கே தெரியும் நேற்று வந்து மார்க்கெட் அவ்வளோ பெரிய நெகட்டிவ் கொடுத்த பின்னாடி கண்டிப்பாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோடைய கை வந்து இன்றைக்கி ஓங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து கண் கூட பார்த்தோம். ஏன்னா மார்க்கெட் வந்து காலையில் ஒரு 9:45 அந்த ரேஞ்சில் நம்ம பார்க்கும்போது 200 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்த மார்க்கெட் அதுக்கப்புறமா அது அப்படியே கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் ஒரு 12:30 1 மணி அந்த ரேஞ்சில் நம்ம பார்க்கும்போது ஜஸ்ட் 60 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கடைசியாக மார்க்கெட் முடியும் போது 3:30 நம்ம பார்க்கும்போது ஒரு 120 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. மார்னிங் அவ்வளோ நெகட்டிவ் அந்த மார்க்கெட் அதுக்கப்புறமா வந்து பாசிட்டிவ் மாறிச்சு. ஏதாவது மேஜராக இம்பாக்ட்ஸ் ஏதாவது நியூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னு கேட்டால் அதில் எதுவுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு இண்டெக்ஸ் வந்து பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள்ஸ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பேங்க்ஸ். ஏன்னா காலையில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும் நிஃப்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 பாயிண்ட்ஸ் விழுது அப்படின்னா பேங்க் நிஃப்டியெல்லாம் பார்க்கும்போது ஒரு 450 பாயிண்ட்ஸ் வந்து விழுந்திருக்கும். இதுதான் வந்து எப்பவுமே மேஜராக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து அந்த 200 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ல இருக்கும்போது கூட பேங்க் நிஃப்டி வந்து அந்தளவுக்கு இல்லை, ஒரு 60-70 பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஒரு 60-70 பாயிண்ட்ஸ் திரும்ப வந்து ஒரு 80-90 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்கும்போது கூட பேங்க் நிஃப்டி வந்து ஒரு சின்ன பாசிட்டிவ்ல இருந்துச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னா, ஏன்னா மார்க்கெட் வந்து பயங்கரமாக விழுந்துட்டு இருக்கு. ஸோ வந்து மார்க்கெட்டை வந்து மேலே நிறுத்தணும் அப்படின்றதுக்காக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லாவே தெரியும். FII DII datas வந்துச்சுன்னா நம்மளுக்கு அது இன்னும் நல்லா கண் கூட தெரியும். எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா இன்றைக்கி ஒரே நாளில் டிஐஎஸ் உடைய டோட்டலாக எவ்வளோ வந்து பாட் பண்ணியிருப்பாங்க நம்ம பார்த்தோன்னா ஒரு 3500 4000 கோடிக்கு மேலே வாங்கியிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிமிலரான சுச்சுவேஷன்ஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதனால் இருக்கும்போது அது மாதிரி தெரியுது. பட் ஓகே, அதை நம்ம பார்த்துக்கலாம், டேட்டா வரட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இந்த மாதிரி வந்து கன்சூமர் டியூரபிள்ஸும் வச்சு ஏற்றிருக்காங்க. கன்சூமர் டியூரபிள்ஸ்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைட்டான், அப்புறம் வந்து PG Electroplast, அப்புறமா பாட்டா சப்பல் இருக்குல்ல அவங்க, இந்த மாதிரியான கன்சூமர் டியூரபிள்ஸ் அந்த இண்டெக்ஸ் வச்சு ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஎஸ்சி பேங்க்ஸ் அவங்களையும் வச்சு பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. எஸ்பிஐ அவங்களெல்லாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கரமாக விழ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிஃப்டி வந்து விழுந்துட்டு இருக்கு. எப்படி அவங்க என்ன பண்ணும்போது சரி ஓகே பேங்க் நிஃப்டி வச்சு மேலே தூக்கலாம்னு சொல்லிட்டு பேங்க் நிஃப்டியில் ஹெவியாக மார்க்கெட்டில் வந்து மணியை வந்து உள்ள டம்ப் பண்ணி மார்க்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி விழாமல் மேலே ஏற்றுனாங்க. ஸோ பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிட்டேஜ் இருக்குல்ல ஃபினான்ஷியல் செக்டாருக்கு நம்மளுடைய மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 25-30% வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் செக்டர் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஏற்றுனாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்சூமர் டியூரபிள்ஸ் அவங்களையும் வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றிட்டு இருந்தாங்க மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஜென்ரலாக பார்க்கும்போது ஓவரால் ப்ராடர் மார்க்கெட்டாக, அதாவது நம்மளுடைய நிஃப்டி, நம்ம வந்து நெக்ஸ்ட் 50 இவங்களை மட்டும் இது பண்ணாமல் மிட் கேப்ஸ், ஸ்மால் கேப்ஸ் அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டார்கெட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டாக்ஸுமே வந்து ஏற்றிருந்தாங்க. ஏன்னா வந்து எல்லாருடைய போர்ட்ஃபோலியுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பயங்கரமாக நெகட்டிவ் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த 200 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் போகும்போது கண்டிப்பாக எல்லாரும் இதுவுமே அந்த மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ மார்க்கெட் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து கொஞ்சம் பாசிட்டிவ், ஒரு சில கொஞ்சம் நெகட்டிவ், ஒரு சிலது வந்து கொஞ்சம் மாறி மாறி இருந்திருக்கும். பட் ஆனால் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.8% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்குது. அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ், கமர்ஷியல் வெஹிக்கல்ஸ் அந்த மாதிரியான ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் வந்து 4% வரைக்கும் ஏறி இருந்தாங்க மார்னிங். அது இல்லாமல் வந்து கோல்டு, சில்வர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு 1%, 1.5% வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷனில் இருந்தாங்க. பட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் நம்ம பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு 0.5, ஒரு 0.6 அந்த மாதிரி இருந்தாங்க. சில்வர் வந்து கொஞ்சம் 0.1, 0.2% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்க்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நான் ETS சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கனால மார்க்கெட் வந்து கொஞ்சமாக அப்படியே ரெக்கவர் ஆச்சு. ஒரு சில போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்குது. பட் ஆனால் யாரெல்லாம் வந்து ட்ரேடிங்கில் இருக்காங்களோ, நம்மளுடைய F&O மார்க்கெட்டில் இருக்காங்களோ, அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ஸ் தான். நாமளும் F&O பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா எஸ், கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அன்றைக்கி வெனஸ்டே தேர்ஸ்டே நம்ம எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு சில பேட்டர்ன்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது ஓகே மார்க்கெட் வந்து 25,800 தான் வந்து க்ளோஸ் ஆகும், அதுக்கு மேலே பெருசாக எதுவுமே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து செல் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா மார்க்கெட் வந்து 25,800க்குள்ளே இருக்கும் அப்படின்ற அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரைடே நம்ம பார்க்கும்போது கொஞ்சமாக மேலே ஏற்றிருந்தாங்க. ஸோ நெகட்டிவ்ல இருந்துச்சு. அதை எல்லாமே சரி என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் பார்த்தா நேற்று திரும்ப மார்க்கெட் உள்ள ஆரம்பிச்சிச்சு. F&Oவில் பார்க்கும்போது நம்மளுக்கு பாசிட்டிவ், பட் ஆனால் நம்மளுடைய இண்டெக்ஸை பார்க்கும்போது, நம்மளுடைய ஈக்விட்டிஸை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே நல்லா ஐயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா எப்பவுமே நம்மளுக்கு தெரியும் ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து அடி வாங்கினாலையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பெருசாக நெகட்டிவ் இருக்காது. ஏன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பெருசாக நெகட்டிவ் இருக்காது அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு சில ஸ்டாக்ஸ் விழுந்தாலையும் மற்ற ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நம்மளை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம பார்க்கும்போது அவங்க பார்த்தீங்கன்னா நேற்று இன்னைக்கு காலையில் நான் பார்க்குறேன் நேற்றுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹெவியான நெகட்டிவ். எங்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப, ஏன்னா நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுல, ஏன்னா அந்த ஏதோ ஒன்று ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது அப்படின்னா மற்ற ஸ்டாக்ஸ் வந்து கை கொடுக்கும். ஓவரால் பிஎஸ்சியில் அதாவது நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட டாப் 500 ஸ்டாக்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு 10 தான் பாசிட்டிவ். அது வந்து சின்ன பாசிட்டிவ், அதை நம்ம பாசிட்டிவ் கணக்கு எடுத்துக்கூடாது. எல்லா ஸ்டாக்ஸுமே நெகட்டிவ் இருக்கும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் எப்படி நம்மளுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும்? அதுவும் என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சில்வர், அதுக்கப்புறமா கோல்டு, அதுக்கப்புறமா ஃபாரின் ஈக்விட்டிஸ் யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டாக்ஸ், அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாமே வந்து டைவர்சிஃபை பண்ணி வச்சுமே நேற்று negative. Even silver, gold and US markets, அந்த சைனா ஈக்விட்டிஸ் இவங்க எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ் கொடுத்துருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் கூட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா நேற்று இன்னைக்கு காலையில் நம்ம பார்க்கும்போது நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ப்ராடர் மார்க்கெட் எல்லாமே விழுந்துச்சுல்ல, எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அந்த நிலைமை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம கண்கூட தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டியை வந்து ஸ்டேபிள் பண்ணுறதுல வந்து பயங்கரமாக இருந்தாங்க மார்க்கெட்டில். அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கு மேலே வந்து பார்த்தோன்னா ஹெவியாக வந்து எல்லா ஸ்டாக்ஸ் எல்லா இதுலையுமே வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக மணி இது பண்ணி ஓரளவுக்கு மார்க்கெட் வந்து இன்றைக்கி நிறுத்தியிருக்காங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்தோன்னா 120 பாயிண்ட்ஸ் வந்து மார்க்கெட் வந்து நெகட்டிவ் தான். அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து போன வெனஸ்டே, அதாவது எப்பவுமே F&O அப்போ தானே ஓப்பன் ஆகும் என்எஸ்சிக்கு. ஏன்னா இப்போ வந்து எக்ஸ்பிரி டே மாற்றிட்டாங்க தேர்ஸ்டேலேருந்து டியூஸ்டேக்கு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி வந்து எக்ஸ்பிரி டே. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது நம்ம அன்றைக்கி நினச்சிருந்தோம் ஓகே, ஏன்னா அந்த பேட்டர்ன்ஸ் பார்க்கும்போது ஓகே 25,800 அதுதான் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 850 க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அது F&O okay. But ஆனால் ஈக்விட்டிஸும் எம்எஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ஸில் தான் இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய ஈக்விட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 0.8% வந்துன்னா கொஞ்சம் பாசிட்டிவ். ஏன்னா ஒரு சில வேல்யூ ஸ்டாக்ஸ், ஏன்னா நம்ம வந்து வேல்யூ ஸ்டாக்ஸ்னு சொல்கிறோன்னா ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எல்லாம் முக்கியம். ஏன் சொல்கிறோன்னா இந்த மாதிரி ஒரு பயங்கரமான அடி விழுந்தாலும் மார்க்கெட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து 120 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ். பட் இருந்தாலும் போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டிஸ் வந்து நெகட்டிவ் இல்லை, ஒரு 0.8% 10 பாசிட்டிவ் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு ரேஞ்ச் இருக்குது. ஒரு ஒரு ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாகிறதுனாலையும் ஒரு ரேஞ்சு கீழே போக மாட்டாங்க. அந்த ஒரு கன்சாலிடேஷன் ரேஞ்ச் அதில் வந்து ரொம்ப நாள் இருந்திருப்பாங்க, அதை உடச்சிட்டு மேலே வருவாங்க. ஸோ அந்த ரேஞ்ச் தான் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல். அது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல்னு சொல்லுவாங்க. F&Oல இருக்கவங்க நல்லாவே தெரியும். ஸோ அந்த சப்போர்ட் லெவலை வந்து குரூஷியலான சப்போர்ட் லெவலை வந்து உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பயங்கரமாக கரெக்ஷனாக தான் அதை வந்து உடச்சிட்டு போகும். ஸோ அதனால் வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோலாம் பார்க்கும்போது இந்த ரேஞ்ச், இந்த ஸ்டாக்னா இந்த ரேஞ்ச் தான், இந்த ரேஞ்ச் இருந்தால் மட்டும் தான் நான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நாமும் அது மாதிரி தான் வேல்யூ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பயமாக ஏறிச்சு. இந்த அதானி பவர், அதானி கிரீன் வந்து பயங்கரமான ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா அவங்க வந்து அந்த அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதானி கிரீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 910 ரூபா 12 ரூபா அந்த ரேஞ்சிலலாம் கிடச்சிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதானி பவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணாமல் இருந்தாங்க. ஸ்ப்ளிட் பண்ணாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து ஒரு 612 608 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறமா ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஸ்ப்ளிட் பண்ண பின்னாடி அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதானியுடைய அந்த செபி ரிப்போர்ட் வந்து கொடுத்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க, அதானி மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் நம்ம வந்து அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி செபி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா Adani green and Adani power ரெண்டுமே பயங்கரமாக ரேலி கொடுத்தது. கிட்டத்தட்ட அதானி பவர் வந்து 35% 38% வரைக்கும் ரேலி கொடுத்துச்சு. அதே மாதிரி அதானி கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா 23, 25% வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டைம் நம்ம வந்து அது பீக் ஆகாம போது காலையில் அந்த டைமில் வந்து எப்போ அது கரெக்ட் ஃபேஸில் இருந்துச்சோ அப்போ, ஏன்னா பீக்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க 50% 60% வந்து கரெக்ஷன் இருந்தாங்க. அந்த டைமில் வாங்கியிருந்தாங்கன்னா ஓகே, அது திரும்ப எப்போ வந்து மேலே ஏறிச்சோ அப்புறம் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கலாம். பட் ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அது எப்போ பீக் ஆயிடுச்சோ அதுக்கப்புறமா வந்து FOMOன்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் ஃபோமோன்னு சொல்லிட்டு அதில் என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் மேலே ஏற்றிக்கு அப்புறம் வாங்கி அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே உள்ள ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதானி கிரீன்லாம் பார்த்தீங்கன்னா 1080 1100 கிராஸ் பண்ணி போனாங்க. பட் 1080 அந்த ரேஞ்சில் தான் வந்து நம்ம அதுலேருந்து வெளியே வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 980 996 அந்த ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ நல்ல வேலை அது நம்ம 1080 வந்து பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸிட் ஆனது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்ம வந்து அதனால தான் வந்து வேல்யூ பையிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம் ஈக்விட்டிஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எந்த டைமில் அதை வாங்கணும், எந்த டைமில் விற்கணும் அப்படின்றத நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா F&O யாருனா பண்ணுற மாதிரி இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை பற்றி எதனா வீடியோஸ் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணலாம். ஓகே, கண்டிப்பாக.
நெக்ஸ்ட்டு வேறு என்ன நம்ம பேசலாம் இருந்தால் பேசலாம். இன்றைக்கி இவ்வளோ தர்மடி வாங்குற மார்க்கெட்டில் ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாடா டெலி சர்வீஸ். அவங்க இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 18% அப்பு. அதுக்கப்புறமா Kaynes Technologies வந்து பார்த்தீங்கன்னா 14% அப்பு. Kaynes வந்து என்னாச்சுன்னா, Kaynes வந்து நேற்று ஒரே நாள் வந்து 17% வந்து விழுந்திருந்தது. ஓவராலாக மார்க்கெட்டும் விழுந்துட்டு இருந்துச்சு. கைனஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விழ ஆரம்பிச்சது. Kaynes ஏன் விழுந்துச்சுன்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கைனஸில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டக் செக்யூரிட்டிஸ் வந்து ஒரு சில ரெட் ஃபிளாக்ஸை வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து கைனஸில் வந்து இது மாதிரி இந்த விஷயங்கள் சரியில்லை, இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோட்டக் செக்யூரிட்டிஸ் வந்து அவங்க வந்து ரெட் ஃபிளாக்ஸை வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு வந்து Kaynes அன்றைக்கிருந்தே வந்து விழ ஆரம்பிச்சது. விழ ஆரம்பிச்சுட்டு அவங்களுடைய பீக் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 60-65 நாளைக்கு நம்ம முன்னாடி நம்ம பார்க்கும்போது Kaynes வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே இருந்தாங்க. 7000 ரூபாய் கிட்ட தொட்டாங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நேற்று நம்ம பார்க்கும்போது 17% நேற்று ஒரே நாள் விழுந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஃப்ரைடே தேர்ஸ்டே எல்லாம் விழுந்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ நேற்று ஒரே நாள் 17% விழுந்தப்போ அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3700 ரூபாய் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு டிப்பு. ஏன்னா அவங்களுடைய ஆல் டைம் லோக்கு போயிட்டாங்க, 52 வீக் லோக்கு போயிட்டாங்க அவங்க Kaynes. ஸோ எல்லாமே என்ன நினச்சாங்கன்னா இது வந்து பயங்கரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் அதில் இறங்கிட்டாங்க கைனஸில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 13% வரைக்கும் இன்றைக்கி அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. Kaynes வந்து நம்ம கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்காங்கன்னா எஸ், இது வந்து கன்சிடரபிள் ரேஞ்ச் தான் அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். பட் அதனால் ஒரு சில ரெட் ஃபிளாக்ஸ் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் பேசலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Kaynes வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சில வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் வந்து கைனஸை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா PG Electroplast, அதெல்லாம் நம்ம முன்னே பேசியிருந்தோம். அந்த இதிலே வந்து ஏற்றிருந்தாங்க நம்மளுடைய கன்சூமர் டியூரபிள்ஸில். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5% வரைக்கும் ஏறி இருந்தாங்க. அது மாதிரி ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஏற்றிருந்தாங்க மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இதுதான் வந்து மார்க்கெட்டில் அந்த மிட் கேப்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும்.